செந்தாமரை குளம்.
இயற்கையாவே வருது. ம்.
அந்த தாமரையில் அரூபமாய் அன்னை மகாலட்சுமி இருப்பா. அப்போ பத்து தாமரை இருந்தால் பத்து மகாலட்சுமி இருக்கான்னு அர்த்தம். நீங்கள் கருவறைக்கு போனாலும் ஒரு மகாலட்சுமி தான் இருப்பா.
இங்க பத்து இருக்காங்க.
இங்கே பத்து மகாலட்சுமி இருக்கிறாங்க. சுற்றி வரணும். நாங்கள் அப்படி சுற்றி வந்தோம் ஒரு தடவை. அன்றைக்கி அனுஷம் திருவாதவூர் போயிட்டு திரும்பி வரும்போது திருமோகூர், மதுரை நேயர்களுக்கு தெரியும் திருமோகூர்.
ம்.
அங்கே வந்து பெருமாள் சக்கரத்தாழ்வாருக்கு அங்கே கனம் அதிகம்.
ம்.
பெருமாள் இருக்காரு, பெருமாளை விட சக்கரத்தாழ்வாருக்கு அங்கே கனம் அதிகம்.
சக்கரத்தாழ்வார்.
அங்கே நாங்கள் ரிட்டன் வரும்போது ஏறக்குறைய உச்சி பொழுது மணி ஒன்று ஒன்னேகால். அப்போ நான் என்ன சொல்லிட்டேன், தம்பி கருவறை மூடி இருக்கும், இப்போ நம்ம கோவிலுக்கு போய் உள்ளே போய் பிரயோஜனம் இல்லை, பக்கத்தில் வந்து தாமரை குளம் இருக்குது, குளத்து வாசலில் வண்டி நிறுத்து. வண்டியை நிறுத்தி, சின்ன குளம் தான், ரொம்ப பெருசுன்னு சொல்ல சின்ன குளம் தான். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் போயிருந்தோம். எல்லோரும் கையில் gubera muthirai வைங்க, ஓம் ஸ்ரீம் ஓம் மந்திரம் சொல்லி இந்த குளத்தை சுற்றி வாங்க. மூணு முறை சுற்றி வந்தோம். அந்த வாய்ப்பு அற்புத வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. வந்து கார் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. செல்ஃபோன் ஆஃபில் இருக்குது. இரவு செல்ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா என்னோடய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு.
ம்.
ஜாதகம் சொல்லணும், அது சொல்லணும், எனக்கு தாயத்தை கொடுங்க, தகடு கொடுங்க, அது கொடுங்க, அது கொடுங்க.
ஏதோ ஒரு அந்த பண வரவுன்றது வந்துருச்சு உடனே.
ஆச்சரியம் எனக்கு. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா என்னோடய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் அனுப்பி, அது எனக்கு இது வேணும் அது வேணும், ப்ரிடிக்ஷன் கொடுக்கணும், நீங்கள் நாங்கள் போன வாரம் வந்திருந்தோம், எங்களுக்கு ஒரு முக்கியமான தாயத்து தரேன்னு சொன்னீங்க, எங்களுக்கு ஒரு சக்கரம் தரேன்னு சொன்னீங்க, அது சொன்னீங்க அது சொன்னீங்க. Eighteen thousand five hundred. அப்போ அந்த ஒரு பூஜைக்கு என்ன இருக்குது, ஒரு கணம் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா பவர் இருக்கு.